எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. நம்ம சேனல் நல்லா க்ரோத் ஆகிட்டே இருக்கு. இதுக்கு காரணம் யாருன்னா நீங்கள் மட்டும்தான். மே ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்போ நான் ஆரம்பித்தேன். அஞ்சு வருஷமாக சேனலில் எந்த விதமான சரியான ஒரு க்ரோத் கிடையவே கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு சப்ஸ்கிரைபரு, சப்ஸ்கிரைபரே கூட ஏற மாட்டாங்க. ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் வீடியோஸ்க்கு மேலே போட்டிருப்பேன் அஞ்சு வருஷத்தில். எந்த டெவலப்மெண்ட்டுமே கிடையாது சேனலில். ஆனால் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, நீ படித்தது வேஸ்ட்டு, நீ ஒரு பைசா கூட லாய்க்கு கிடையாது அப்படின்னு நிறையா என்னை எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்கும் அந்த வார்த்தையெல்லாம் கேட்கும்போது. அதனால தான் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணேன். நான் என்ன நினச்சேன்னா, அந்த வார்த்தைகளே பரவாயில்ல போல், நம்ம யூடியூப் ஆரம்பித்த உடனே அதை விட பெரிய அவமானம்லாம் இதில் நம்ம பட்டுன்னு இருக்கோம், அதனால் வந்து நம்ம ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு நிறைய நாள் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஏன்னா it was my decision to start the YouTube on my own. என்னோட சிங்கிள் என்னோட டிசிஷன் மட்டும்தான் இது. சிங்கிள் பர்சன் என்னோட டிசிஷன் மட்டும்தான். ஸோ நம்ம என்னோட டிசிஷன் தப்பாயிடுச்சு அப்படின்னு நான் கவலைப்படாத நாளே கிடையாது அஞ்சு வருஷமா. ஆனால் அஞ்சு வருஷம் கழிச்சு சேனல் வந்து மானிட்டைசேஷன் ஆச்சு. மானிட்டைசேஷன் ஆன பிறகு ஒரு மூணு மாதம் வரைக்கும் கூட எந்த ஒரு க்ரோத்துமே கிடையாது. ஆனால் இப்போ ஒரு அஞ்சரை வருஷம் கழிச்சு இப்போ ஒரு மூணு மாசமா உண்மையிலே பாஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாக நல்ல டெவலப்மெண்ட் இருக்கு. முதல்ல ஒரு சாரி சொல்லிக்கிறேன், கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண முடியல. காரணம் என்னன்னா, ஆடி மாதம் கோயில் வேலைகள் நிறைய இருக்குது, வீட்லேயும் எனக்கு வேலை இருக்குது, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு நான் படிச்சுட்டும் இருக்கிறேன், குழந்தைக்கும் பரீட்சை நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி பல சூழ்நிலைகள் இருக்கிறதுனால என்னால் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண முடியல. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. நீங்கள் வந்து eleven thousand nine hundred forty four as of today till now, இன்ன வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் பார்த்த சப்ஸ்கிரைபர்ஸோட கவுண்ட்டு. நீங்கள் எல்லாருமே என்னோட உடன் பிறவா சகோதர சகோதரிகள், நண்பர்கள், தோழிகள், நீங்கள் எல்லாருமே என்னுடைய உறவு. இறைவன் கொடுத்த ஒரு பெரிய வரம். உங்களுக்கும் எனக்கும் பூர்வ ஜென்மத்தில் நிச்சயமாக ஒரு அன்பான ஒரு உறவு, அந்த உறவு தான் இப்போ ஒரு சகோதர சகோதரியா, நண்பர்கள், தோழிகளாக தொடர்ந்துட்டு வருது. உங்கள் எல்லாருக்குமே என்னோட தலை தாழ்ந்த நன்றிகள் மற்றும் வணக்கங்கள். சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப thanks. நான் தோற்றுருவேன், நான் அவமானப்படுத்துருவேன், நான் அப்படி தான் நினச்சேன் நான். ஏன்னா யூடியூப் ஆரம்பித்த உடனேயே நிறைய முன்னாடி நான் சந்தித்த ப்ராப்ளம்ஸை விட யூடியூப் ஆரம்பித்த உடனே தான் எனக்கு நிறைய பிரச்சனையே வந்துச்சு. அப்போ நான் நினச்சேன், இது இன்னும் பெரிய ஒரு பிரச்சனையில் போய் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் நம்ம யூடியூப் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் இப்போ ஒரு அஞ்சரை வருஷம் கழிச்சு, ஃபைவ் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் கழிச்சு one point seven million views வந்து என்னோட பேஜில் வந்து எனக்கு யூடியூப் வந்து காட்டுறாங்க. In last twenty eight days two thousand subscribers வந்து மேலே இன்க்ரீசிங் அதிகமாக வருதுன்னு காமிக்கிறாங்க. இந்த வீக்கோட கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா sixty four videos, one zero five shorts. இதில் வந்து three lakh thirteen thousand people, மூவாயிரத்தி பதிமூணாயிரம் ஆறுநூறு பேர்.